சிவாய் நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். 2025 தமிழ் புத்தாண்டு பலன்கள். எல்லாருடைய ஏக்கங்களும் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாசம்தான் புத்தாண்டுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம தமிழருக்கு தமிழ் புத்தாண்டு தான் பலன்கள். 2025 சித்திரை மாசத்துக்கு தமிழ் வருஷ புத்தாண்டுக்கு மேலதான் உங்களுடைய பலன்களே வந்து தெளிவா சொல்ல முடியும். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்க ஜாதகத்துல சனி பகவான் வந்து பலமா வரப்போறாரு. பலவீனமா இல்ல, பலமா. நீங்க தாங்க இந்த முறை யோகக்காரு. எந்த ஒரு ஜாதகத்துல சனி பகவான் பலமா இருக்காரோ அந்த ஜாதகம் தான் உச்ச நிலைமைக்கு அடையக்கூடிய தருணம். ஜென்மத்துல தான் சனி பகவான். வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், லக்ஸரிஸான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நீங்க அடைய போறீங்க. இந்த மீனராசியில பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வக்கீல் தொழில் படிப்பீங்க, லா படிப்பீங்க, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு, டாக்டரா இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. இப்படி யோகங்களே தரக்கூடிய தன்மையுடைய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானா இருந்தாலும் செவ்வாயும் சனி பகவானும் ஒரே குணம் உடையவங்க. மண்ணையும் ஆளுவீங்க, இந்த ஊரையும் ஆளுவீங்க, இந்த நாடையும் ஆளணும்னு சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அரசியல்ல பிரவேசம் ஆகணும்னு சொல்லக்கூடிய தன்மையில பல விதமான மந்திரி பதவி 2026 உங்களுக்கு தாங்க உண்டு. நிறைய விரயம் பண்ணுவீங்க காசை ஆன்மீகத்துக்கு, அரசியலுக்கு, பெரிய வீடு கட்டுறதுக்கு லட்ச ரூபாய்க்கு மேல செலவு பண்ணுவீங்க. இப்படி வீடு, நிலம், தோட்டம், துறவுல சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறையவே இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க, நிறைய பேர் ஃபினான்ஸ் பண்ணுவீங்க. உங்க காசை ரெட்டிப்பாக்கக்கூடிய தன்மைகள் எதுன்னு பார்த்து ராசி பார்த்தா இந்த மீன ராசி தான். குரு கடாட்சியம் உடைய ஜாதகம். ஆள் கொஞ்சம் மோட்டா தான் இருப்பீங்க, ஆணா இருந்தா. பெண்ணா இருந்தா கொஞ்சம் ஸ்டிம்மா இருப்பீங்க. ஏன்னா கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு நீங்க. தாயி தகப்ப மேல பாசக்காரு நீங்க. ஆனா இந்த மீனராசியில ஆண்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. கல்யாணம் காட்சி முடிச்சிருந்து புள்ள குட்டிக பெற்றிருந்தீங்கன்னா மனைவிக்கும் உங்களுக்கும் ஆவாது. மனைவியே உங்க வாழ்க்கைய சரிஞ்சு போகணும்னு சொல்லி பல சூனியங்களும் பண்ணுவாங்க. மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாது. மீனராசி உள்ள பெண்கள் கொஞ்சம் அடிபணிஞ்சு அன்பா பண்பா தான் போகணும் புருஷனுக்கு.
வீட்டுக்காரோடைய உயர்ந்த சம்பளம், உயர்ந்த வேலை கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் உண்டு. தேவையில்லாத கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கொஞ்சம் அடிபணிஞ்சு தான் நீங்க போகணும். ஏன்னா நீதிமான் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பகவான் வரனால உச்ச நிலை அடையக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு உண்டு. செம்ம ஜாதகம் சொல்லலாம். ஜென்ம சனி ஒன்றும் பண்ணாது. ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய தருணம் உண்டு. ஆனா ஸ்மக்லிங் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசையில குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தர டிக்கெட். கொலை களவு ஏதாவது ஒரு தப்பு பண்ணீங்கன்னா நீங்க தர டிக்கெட். ஆண்கள் மண்ணு பெண்ணு பொண்ணு மேல ஆசைப்பட்டீங்கன்னா நீ உச்ச நிலையில இருந்தாலும் பெண் மோகத்துல இருந்தீங்கன்னா நீங்க ஜீரோ. இந்த மூணு மேலையுமே ஆசையை தெளிவா வச்சுண்டு ஆசை இல்லாம இருந்து வாழ்ந்து வந்தீங்கன்னா நீங்க தாங்க சித்தர். ஆன்மீக ஈடுபாட்டுல அளவு கடந்த ஒரு அன்பும் பண்பும் தெளிவான அமைப்பு இருக்கும். ஏன்னா இந்த 1.5 வருஷம் ராகு பகவான் உங்க ஜாதகத்துல இருந்து தான் பேச்சியாக போறாரு. இருந்திருந்தாலும் வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய அன்பர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். நீ என்னதான் விரயமானாலும் உன் தாயி தகப்பை முன்னோர் சொத்துக்குத்த வித்தாது அந்த விரயத்தை சரி பண்ணி விட்டுருவாங்க. பயப்பட வேண்டாம். தேவையில்லாம பெண் மோகம்தான் வரக்கூடாது மீன ராசி உள்ள ஆண்களுக்கு. இது வந்துச்சுன்னா ஏன்னா உங்க ஜென்மத்துல சனி பகவான் வரனால தக்க தண்டனை கிடைச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு தவறே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இறைவனை வேண்டி வந்தீங்கன்னா நீங்க தாங்க ராஜ போக சுகபோக வாழக்கூடிய கோடீஸ்வர ஜாதகம். இருந்திருந்தாலும் உங்களுடைய அப்பாவுக்கு இப்ப ஆவாது. தகப்பனை வேண்டுங்க, தகப்பனை ஆராதிங்க, தகப்பன் மேல அன்பு பண்பு செலுத்துங்க. மீனராசி உள்ள ஆண்கள் பெண்களுடைய தகப்பனுக்கோ தாய்க்கோ இப்ப ஆகாது. கண்டன் சொல்லலாம், அவங்க கஷ்டம்னு சொல்லலாம், அவங்களுக்கு நோய் நொம்பலம் வரும்னு சொல்லலாம். மனுஷனுடைய ஜாதகத்துல இறப்ப வந்து சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு இன்ஸ்டன்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மீனராசி உள்ள ஆண் பெண்களுடைய தகப்பன் தாய்க்கு உண்டு. அவங்கள நினைங்க, அவங்களுக்கு தேவையான காம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணுங்க, அனுசரணையா அன்பா பண்பாருங்க. வயதான தாய் தகப்பனா தான் அவங்களுக்கு குளிப்பாட்டுறதுக்கு, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, அவங்க ட்ரெஸ்ஸுக்கு, அவங்களை ஏதாவது கோயிலுக்கு கூட்டு போறதுக்கு இப்படி பண்ணுங்க. என்னதான் நீங்க கோயிலு குளம் அலைஞ்சா கூட தாய் தகப்பனுக்கு அன்பு செலுத்தாம நீ கோயிலுக்கு போனால் லாய்க்கப்படாது.
இருந்திருந்தாலும் உங்க ஜாதகத்துல சனி பகவான் உச்ச நிலைமைக்கு வரக்கூடிய தன்மை இந்த முறை உண்டு. 2.5 வருஷம் ஜென்மத்துல சனி பகவான். ஒரு ஜாதகத்துல முன்கூட்டியே சனி பகவான் பலன் கொடுத்துட்டா அடுத்து வரக்கூடிய பிற்கூர்ல உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. அதனால எந்த குறையும் வராம எனக்கு இருக்கிறத வச்சு நான் சிறப்போட வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அரசியல்ல பிரவேசம் ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த ஜாதகத்துல இருக்கு. பல அரசியல் தொடர்புகள்லாம் உங்களுக்கு வரும். பலவிதமான கட்சிகளுடைய நண்பர்கள் வரக்கூடிய தருணங்கள் உண்டு. வீடையும் நாடையும் ஆளக்கூடிய தன்மை இருக்கு. உயர் அதிகாரிகளே உங்களுக்கு நட்பா வரக்கூடிய நேரமும் உண்டு. ஒரே விஷயம்தான், ஆண்கள் தன்னுடைய மனைவிக்கு மட்டும் அன்பு செலுத்துங்க. அடுத்தவன் மனைவி மேல அபகரிச்சு ஆக்குப்பை பண்ணி அடுத்தவன் மனைவி மேல ஆசை பாசம் காமிச்சிங்கன்னா உங்க மேல ஒரு கேஸு கீசு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து வீணான சிக்கல்ல உங்க பேர் டேமேஜ் ஆயிடும். பார்த்து நடந்துக்கணும். இருந்தாலும் 2025 எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த 2025 12 ராசிக்காரர்களும் முறையான ஒரு வழிபாடு ஒன்று சொல்றேன். அந்த வழிபாடை கேட்டுக்குங்க. முதல்ல ஒரு பஞ்சாங்கம் ஒன்று வாங்குங்க. அந்த பஞ்சாங்கம் வாங்கிட்டு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் கையில வச்சுக்குங்க. சென்னையை தாண்டி திருவள்ளூர் கிட்ட ஒரு சிவஸ்தலம் இருக்குது, திருவலங்காடு. அந்த திருவலங்காடுன்னு சொல்லக்கூடியது மாந்தி ஸ்தலம். தமிழ்நாட்டில் யாருமே மாந்தியை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. ஆனா கேரளால, ஆந்திரால மாந்தி ஜாதகத்துல எங்க இருக்கோ அவருடைய தன்மைகளை வச்சுதான் ஜோதிடம். நோய், வறுமை, கஷ்டம், பயம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், சுபகாரியங்கள், அரசியல்ல பிரவேசம் பண்ண முடியாதது, பலவிதமான பிரச்சனைகள் ஆள்படக்கூடியவங்க இந்த பஞ்சாங்கத்தை கையில வச்சுண்டு மாந்தி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவலங்காடு கோயிலுக்கு போயிட்டு அந்த குளத்துக்கு ஒரு மீனுக்கு ஒரு பிரெட் பாக்கெட்டு பிச்சு பிச்சு போட்டு அந்த குளந்தண்ணியை தலையில கை காலை அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மா இருப்பாங்க, அம்பாளை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு மாந்தி பகவானை கையெடுத்து கும்பிட்டு கோயில் பிரகாரம் ஒரு 3 சுத்து, 5 சுத்து, 9 சுத்து சுத்திட்டு அந்த பஞ்சாங்கத்தை உள்ள அடக்கிட்டு இப்படி பஞ்சாங்கத்தை பார்த்துக்கிட்டு, சாமி இந்த வரக்கூடிய 2025 என் வாழ்க்கையில விரயமாகக்கூடாது, பிரகாசமா இருக்கணும், இருளை நீக்கி ஒளி வீசி கொடு. ஏன்னா 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஏப்ரல் மாசம் இருக்கு. இந்த வருஷம் மாதம் என் வாழ்க்கை தெளிவாகணும். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லாதவனுக்கு வேலை வெட்டி இல்லாம படிப்பு, இப்படி தொழில் நஷ்டம், இந்த மாதிரி கஷ்டங்கள் அவப்பேர்ந்து விடுபட்டு அரசியல்ல நான் உச்ச நிலை வரணும்னு நினைச்சுண்டு வாரம் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வரைக்கும் ஒரு 11 வாரம் போயிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தெளிவாயிடுயா. முடிஞ்ச அளவுக்கு திருவலங்காடு திருத்தணிக்கு முன்ன, சாரி திருவலங்காடு திருவள்ளூருக்கு பக்கத்துல அந்த கோயிலுக்கு போங்க. சிவாய நம.
சிவாய் நம. நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். என்ன பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு முதல்ல எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. என்னை பார்க்கணுன்னா என்னுடைய வீடு தாம்பரம். தாம்பரத்தில் number 13 Thiruvalluvar street, MES road, Motilal Nagar, கிழக்கு Tambaram, Chennai 59. Near landmark Carly school play ground. Play ground தாண்டின உடனேயே ஒரு ஏடிஎம்கே கட்சி ஆஃபீஸ் இருக்கும். அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு எதிர்த்த மாதிரி தான் பாரதியார் ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க வேண்டிய காமாட்சியம்மன் கோயிலுக்கு பின்னதான் ஜோசியம், அருள்வாக்கு, குறி சொல்கிறேன். ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் எடுக்க முடியும். ஃபோன் பண்ணால் கொஞ்சம் நிறையா கால்ஸ் வரனால கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நேரில் வரவங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க, சென்னையில் தான் இருப்பேன். எல்லாரும் வரும்போது மூணே மூணு எலுமிச்சம்பழம், 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரியே சொல்லுவேன், ஏன் வந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன், என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். 12 ராசிக்காரங்களுக்கும் சுபிக்ஷ ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.